ஒரு பையன் செவத்த பையன் பேசுவான், அது அப்படி இது இப்படி இது இப்படின்னு பேசுவான். தாசில்தார் கேட்டார், என்ன நீ ரொம்ப நீ சொல்றிய என்னன்னு கேட்டாங்க. அப்போ உனக்கு பிரச்சனை எது இருக்கா சொல்றியான்னு கேட்டாங்க. அதே சர்வேர் வந்தாங்க. சர்வேர் வந்து அந்த இடத்த அளக்கச்சில என்ன சொல்கிறாங்க, இவன் டேப்பை பிடுங்கி போடுறான். அப்போ சர்வேர் கேட்காங்க, ஏன் டேப்பை பிடுங்கி போடுற நீ யாருன்னு கேட்காங்க. இல்லை நீங்கள் இதில் அளக்கக்கூடாதுங்க, உன் வீட்டை அளக்கக்கு எனக்கு உரிமை உண்டு, தாசில்தார் நான் சொன்னாச்சுன்னா நான் எங்கேயும் அளப்பேன் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கே பிரச்சனை. அப்போ என்ன ஆகுது, அவனை ஆக்கிரமிப்பு அவனும் வெளியே வரப்போகுது. வெளியே வரப்போகுதுன்னு சொல்லி பிரச்சனை எங்கே பண்ணுறாங்க, என்ன வந்து ஊரில் ஒன்னாட்டுக்குன்னு சொல்லி ஊரில் இந்த ஜிபி முத்துங்கிறவன் வந்து அந்த இடத்த கோயில் இடத்த கார் செட்டு கேட்கான். நான் ஏன் ஏன் கார் செட்டு கேட்க போகிறேன்? உங்கள் சண்டாளங்களா உங்கள் கண் பார்வைக்கே நான் நான் காரை கொண்டு வர மாட்டேனே. உங்கள் கண்ணு பார்வைக்கே காரை கொண்டு வந்தால் அன்னைக்கு பஞ்சர் ஆயிடுது, அன்னைக்கு இதாயிருது எனக்கு. ஆ உங்கள் நீங்கள் பார்க்குற மொழி இப்படி. அடுத்தவன் ஒரு கஷ்டப்பட்டவன் ஒரு கார் வாங்கிட்டு போனால் எவானு இந்த க இந்த ஆந்த பார்வை ஆந்த பார்வை விட்டு இப்படி ஏன்னு பார்க்கணுவோம். பார்த்தாலே காரில் ஒரு ஒரு டிப்பு காற்று குறைஞ்சி போகுது. ஆ அப்படி இருக்கிற தெருக்குள்ளே நான் காரை கொண்டு வர போகிறேன். அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அகத்தி எங்கள் தெருவில் வந்து நான் எல்லாத்தையும் சொல்லவே மாட்டேன். எல்லாருமே இது வந்து ஒரு சில ஆட்கள் தான் இருக்காங்க தவிர ஒரு சில ஆட்கள் தான் சொல்கிறேன். நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்குமே எல்லா இதுவும் தெரியாது. அவங்க இவங்க இந்த இந்த ரெண்டு பேரும் போய் அங்கே போய் அவங்களோட மைண்டை மாற்றி ஜிபி முத்து கோயிலை கிட்ட வர மாட்டேக்கான் நீங்கள் பாருங்கள், ஜிபி முத்து கோயிலை கிட்ட வர மாட்டேக்கான் பாருங்கங்க. ஆனால் அவங்க ஊர் இடத்த எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டா போடுறான், அது தெரிய மாட்டேக்கு. ஜிபி முத்து செய்கிறான், ஜிபி முத்து செய்கிறான், ஜிபி முத்து செய்கிறான்ட்டு இப்படி பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு நியாயம் வேணும், நீதி வேணும்னு தான் நான் வந்து ஒத்தையிலே போராடினேன். இதில் வந்து எல்லாருமே வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. கட்சியிலேருந்து எல்லாரும் கூப்பிட்டு வந்தாங்க. என்ன என்ன அப்படின்னாங்க, மிரட்டுனாங்க, நீ சீன் போடுறியான்னாங்க. நாயக்கு சீன் போடணும், நீ விளம்பரத்து பண்ணாங்க. நாயக்குங்க விளம்பரம் பண்ணணும், நாய்க்கு விளம்பரம் பண்ணணும். என் மூஞ்சியை கொண்டு எந்த தெருவில் எந்த ஊரில் கொண்டு காமிச்சாலும் என் மூஞ்சி ஜிபி முத்துன்னு தெரியுமே. கோமாளி ஜிபி முத்து வராம்பாங்க, அது வராம்பாங்க. ஒன்றுமே எனக்கு நான் நான் அதையே நான் நான் இது பண்ண மாட்டேன். நான் சீன் போடுறதுக்கும் நான் பப்ளிசிட்டிக்கு பண்ணதுக்கும் நான் வீடியோ போடுறேன். நான் நான் பப்ளிசிட்டி பண்ணதுக்கும் வாங்குறதுக்கு போனால் எனக்கு ரெட்டு வீடியோ இருக்குது, நான் போட்டுருவேன். எதுக்கு ரெட்டு வீடியோ போடல? உங்களால் தான் பேஜில் போகணும், உங்களால் தான் எனக்கு வந்து மைண்டு அப்செட் ஆகுது எனக்கு. இல்லைன்னா நான் உட்காந்து இதே இடத்துல உட்காந்து ரட்டு வீடியோ போட்ட ஆள், எல்லாத்தையும் சிரிக்க வச்ச ஆள். நீங்கள் பண்ணுற அநியாயத்துக்கும் நீங்கள் பண்ணுற து துன்பத்துக்கும் நான் வந்து சரி, நான் சொத்தை வந்து வாங்கியிருக்கேன். நான் சொத்தை வந்து எங்கள் தாத்தா சொ சேர்த்து வைக்கல, எங்கள் அப்பா சேர்த்து வைக்கல, என்னை யாருமே சொத்து சேர்த்து வைக்கல. நான் கஷ்டப்பட்டு வாங்கின வழி தான் எனக்கு தெரியுது. யா எல்லாத்துக்கும் அப்படி தான். இப்போ எல்லாருமே பாருங்கள், நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கின சொத்துல ஒரு பிரச்சனை வந்தால் உங்கள் மனசு எப்படி வலிக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு அந்த ஆண்டவ புண்ணியத்தில் உங்கள் ஆதரவு உங்கள் அன்பு எல்லாம் இருக்குச்சுல, நான் க்ளீனாக இருக்க போகிறதில்ல. எனக்கு இந்த தாசில்தார் ஐயா எனக்கு வந்து பேசி ஒழுங்காக முடிவு பண்ணி, தாசில்தார் ஐயா ஆடியோ, அதுக்கப்புறம் நம்ம குலசேகரப்பட்டினம் காவல்துறை ஐயா, டிஎஸ்பி ஐயா, கலெக்டர் ஐயாவுக்கு மனு கொடுத்தேன். அங்கேருந்து எனக்கு சப்போர்ட்டு. எல்லாருமே வந்து நியாயத்தான் வந்தாங்க, அநியாயத்துக்கு யாரும் வரல. இதில் வர வந்து தாசில்தார் போய் எல்லாம் சொல்லுவாங்க, அதிகாரியெல்லாம் பணம் வேண்டாம், அதிகாரியெல்லாம் அஞ்சு நிமிஷம் வாங்க மாட்டாங்க. ஆமாம், அதிகாரி அஞ்சு நிமிஷம் யாரும் வாங்க மாட்டாங்க. நீங்கள் தான் அதிகாரியை வந்து அஞ்சு நிமிஷம் வாங்கிட்டா அதை வாங்கிட்டா உங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் மட்டும் அதிகாரி நல்லவர், உங்களுக்கு சப்போர்ட் இல்லையே அதிகாரி. அன்னைக்கு செய்தியாளர்கள் வராங்க, அன்னைக்கு பாலிமர் செய்தி, தந்தி செய்தி, ஜீ தமிழ், அது தமிழ் எல்லா எல்லா செய்தியிலும் வராங்க. வரச்சில என்ன வந்து வீடியோ எடுக்காங்க. அங்கே இருந்து ஒரு ஆள் அந்த இடத்த எடுத்தாருல்ல, முக்கியமான ஆள் அவர் தான். அவர் தான் முக்கியமான ஆள், அவர் தான் கதாநாயகன். கதாநாயகன்னா கள்ளப்பத்திரம் போடுறதுக்கும் கள்ளப்பட்டா போடுறதுக்கும் அவர் தான் கதாநாயகன். அவருடைய வண்டவாளம் குண்டவாளம் எல்லாம் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து ஓடி வராரு. வந்து செய்தியாளர்கிட்ட கேட்காரு, நீங்கள் இங்க நான் நீங்கள் இங்கே வீடியோ எடுக்க வந்தீங்களா இல்லை ஜிபி முத்து வீடியோ எடுக்க வந்தீங்களா, ஜிபி முத்து பணம் வாங்குனீங்களான்னு கேட்காரு. செய்தியாளர்கள் அப்படின்னு சொன்னாங்க, யார்கிட்டயே நாங்கள் பணம் வாங்கணும், நாங்கள் வந்து யார்கிட்டையும் பணம் வாங்க மாட்டோம், நாங்கள் நியாயத்தான் வருவோம், நீதி தான் வருவோம் சொல்லி சண்டை போட்டு அன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆயிட்டு. ஆ யார் சண்டை போட கூட்டு வந்தா, யார் சண்டை போட இன்னும் அது போக இன்னொரு தாசில்தார் ஆஃபீஸர் வச்சு நாங்கள் பேசுகிறோம். பேசுகிற இன்னொரு நபர் வந்து வா கமிட்டியில் ஒரு ஆள் கேட்காங்க, அவர் யாருன்னு கேட்காங்க. அவரும் இந்த இந்த கிராமத்தில் எங்கள் அடுத்த தெரு நாடகம் தெரு இருக்கு, அங்கே இருந்தாலும் தான், அங்கே பிறந்தாலும் தான், அங்கே இருந்தாலும் தான் அவரும் அங்கே இந்த தெருவில் ஐம்பது மணி போகிறாரு வாராரு. இந்த தெரு எப்படி இருக்குன்னு தெரியும். இதே தெருவை எல்லாரும் பேட்டி கொடுக்காங்க. பேட்டியில் வந்து பார்த்துருப்பிய ஒரு லேடிஸ் பேட்டி கொடுக்கு, நாங்கள் அப்படி இது இப்படி இருங்க. ஏம்மா இங்கே பாரு, இதே தெருவில் நான் அம்மன் குண்டியை அலைஞ்சவன். ஆமாம், இதே தெருவில் சட்டி போடாமல் அம்மன் குண்டியை அலைஞ்சி எதில் ஆய் உட்காந்து அந்த இடமெல்லாம் எந்த இடம் எந்த இடம்னு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. உனக்கு வந்து வெ வெளியூர், நீ வந்து இப்போ வந்து ஜிபி முத்து அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான், நீ இவ்வளோ தூரம் பேசுகிறா, உனக்கு தெரியுமா எங்கள் ஊரை பற்றி உனக்கு தெரியுமா? எங்கள் ஊரில் என்ன நடக்குன்னு தெரியுமா? எங்கள் ஊரில் எந்த எந்த இடம் எங்கே இருக்குது, எந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? நீ இப்போ வந்து இப்போ கூட சொல்லு, பழைய காப்பிக்கும் புது காப்பிக்கும் இப்போ நான் ஊரை ரெண்டாக பிரித்து காப்பி போட்டு காமிக்க பாருங்க, காமிப்பேன். எனக்கு தெரியும், என் ஊரை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். யார் யார் இடம் எடுத்திருக்கா, யார் யார் என்ன பண்ணியிருக்கா, யார் யார் இருக்கு, இதெல்லாம் தெரியும். பேட்டி கொடுத்தா மட்டும் போதாது, விவரத்தோடு பேசணும். இட்லி அவிச்சா மட்டும் போதாது, இட்லிக்கு சாம்பார் வைக்கணும், சட்னி வைக்கணும், எல்லாம் வச்சு திங்கணும். சும்மா மட்டும் இட்லியை வச்சிருக்காங்க வாராங்க. ஒன்றா வர்றதுக்கு யாருமா இட்லியை வைக்க வாரா? ஒன்றா வர்றதுக்கு நீ இட்லியை வச்சு, நீ சாம்பார் வச்சு, சட்னி வச்சு, பொடி வச்சு நல்லா தின்ட்டு வந்து உட்காருங்க ஒன்றா வர்றதுக்கு. ஆ எவ்வளோ போறாம, எவ்வளோ போட்டி, எவ்வளோ இது. நீ எல்லாரும் கமெண்ட்ல சொல்றாங்க, இவ்வளோ போறாம இந்த ஊருக்கு ஆகுமா? ரொம்ப போறாமங்க. இதே இது ஒரு மற்ற ஊர்ல போங்க, மற்ற ஊர்ல ஒருத்தன் நல்லபடியாக முன்னேறிட்டு அவனை தலையில தூக்கி வச்சு பாராட்டுவாங்க. அவளை பாராட்டி இன்னைக்கு அவனை இதை பண்ணுவாங்க. இன்னைக்கு வேற வேண்டாம், நம்ம பிளாஸ்டிக் அவார்டில் நம்ம போச்சில் வந்து யார் இந்த இது உங்கள் மீனவன், உங்கள் மீனவன் வந்தார். அவரை ஊர்க்காரங்க அவ்வளோ அவ்வளோ பிரமாதமாக அவ்வளோ இதாக வந்து அவங்கள வந்து பாராட்டி ஊர் மக்கள் வந்து செஞ்சாங்க. அது ஊரா இல்லை இது ஊரா?
ஆ, நான் உங்கள் ஊருக்கு என்ன பண்ணேன்? நானும் வரி தரேன், நானும் கோயிலுக்கு வரி தரேன், நானும் கோயில் வரியை தந்தேன். ஒரு லட்ச ரூபா நானும் சரி கோயில் கட்டுங்க, ஒரு லட்சம் நானும் தாரேங்க. நானும் நீங்களும் சொன்னால் கூட நான் பிடிச்சிருப்பேன். நீங்கள் அக நீங்கள் வந்து என் என் பாதையை மறிப்பீங்களா, என் இடத்த மறிப்பீங்களா? நான் விடணுமா கேட்குறேன். யாராக இருந்தாலும் கேட்கணும், யாராக இருந்தாலும் கேட்கணும், தட்டி கேட்கணும். யா ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு உங்கள் தெருவில் ஆக்கிரமிப்பு போகிறதா முதல்ல ஒரு கல்லை வச்சானா தட்டி கேளுங்க, போய் தட்டி கேளுங்க. அது ஜிபி முத்து தான் இன்னைக்கு வந்து அவர் ஃபேமஸாக இருக்காரு, கேட்டார், அவருக்கு வந்து நீ நியாயம் கிடைச்சிருக்கு, நீதி கிடைச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. அதிகாரி எல்லாத்துக்கும் ஒன்று தான், அதிகாரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபேமஸுக்கு ஆளுக்கு கிடையாது, இதுக்கு கிடையாது, அது கிடையாது, சினிமாக்காரங்க கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதிகாரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு சொல்கிறேன், நியாயம் நீதி எங்கே இருந்தால் எந்த அதிகாரியும் சரிதான், கலெக்டரும் சரிதான், தாசில்தாரையும் சரிதான், போலீஸும் சரிதான், இன்ஸ்பெக்டரும் சரிதான், டிஎஸ்பியும் சரிதான், முதலமைச்சரும் சரிதான், தலைமைச்சர் எல்லாரும் சரிதான். எல்லாருமே நியாய நீதி இருந்தால் சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. அதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணாமலாம் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனை வந்தால் அதை உடனே ஸ்டெப் எடுங்க, உடனே இது பண்ணுங்க. இன்னும் எனக்கு தெரு வந்து முழுசாக வரல, இன்னும் கீழே தெருவு எனக்கு இன்னும் முழுசாக வரல, இன்னும் கீழே தெருவு எனக்கு காவாசி தான் வந்திருக்கு, இன்னும் முக்காவாசி தெரு உள்ளதான் இருக்கு. அதை இந்த கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன். அதான் அதை கவர்மெண்ட் இல்லை, அது அதை எங்கள் பஞ்சாயத்தில் சொல்லியிருக்கேன். பஞ்சாயத்தில் நடவடிக்கை எடுப்பாங்க, அந்த கீழே தெருவு கண்டிப்பாக எடுப்பாங்க, அந்த டாக்குமெண்ட் அவத்தையும் புரட்டுவாங்க. அதுக்காக நீ ஒரு தெருவை வந்து நீ பத்து வருஷம் பட்டா போட்டால் அந்த தெரு உனக்குன்னு ஆயிராது. நானாக இருந்தாலும் நானாக நூறு வருஷத்துக்கு ஆயிரம் வருஷத்துடைய இதையே வந்து க்ளோஸ் பண்ணி அடிக்காங்க சட்டப்படி. இதெல்லாம் ஒரு மேட்ராங்க சொல்லுங்க. வழிப்பாதையை வழிப்பாதையோ ஒருத்தன் வீட்டை அடைச்சோ, எந்த இப்பவும் சொல்றேன், ஒரு வீட்டை அடைச்சோ ஒரு வழிப்பாதையை அடைச்சோ ஒருத்தனை கஷ்டப்படுத்தி ஒருத்தனை கொடுமைப்படுத்தி ஒருத்தனை சங்கடப்படுத்தி எந்த தெய்வமும் இது வரைக்கும் எனக்கு வந்து கோயில் கட்டு, எனக்கு வந்து பூஜை அலங்காரம் பண்ணு, எனக்கு வந்து சாப்பாடு போடுன்னு எந்த தெய்வமும் சொல்ல. தெய்வத்துக்கு படைக்கும், நம்ம ஒரு நம்பிக்கைகளை சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் நம்ம தான் சாப்பிட்றோம். இதுதான் நம்மளுக்கு குலதெய்வம், நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை. சாமியை கும்பிட்டா நம்ம நல்லது நடக்கும். இதே சாமி எனக்கும் உண்டு, இதே உச்சிமாளி அம்மன் பற்றையம்மன் எனக்கும் உண்டு. புரிஞ்சுக்கிடணும், புரிஞ்சு புரிஞ்சு எல்லாரும் பேசுங்க. ஒருத்தன் ஒரு ரெண்டு நபர் வந்து சொல்றான்னு சொல்லி நீங்க ஆடுறீங்க, அந்த ரெண்டு நபர்ல தான் கள்ளத்தனம் இருக்கு. எங்க ஊர்க்காரங்க ஒண்ணு வேண்டாம், எங்க ஊர்க்காரங்க அவ்வளோ வரும் சேர்ந்து இங்க வா, இது என்ன கதை, அவன் சொல்ல சொல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி எங்க ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் புத்திய நீங்க தீட்டி பாருங்க, எல்லாமே தெரிஞ்சுக்குவோம் யார் இடம் இருக்கு. நீங்க ஊர் ஆறு இடம் ஆறு ஒரு கமிட்டின்னா அந்த ஆறு பேருக்கும் இடம் சொந்தம் கிடையாது, ஊருக்கு தான் இடம் சொந்தம். இப்போ நான் கேட்கேன், இப்போ என்ன கேட்க, அந்த பாதையை கேட்க, அந்த பாதை எனக்கு சொந்தம் கிடையாது. கேளுங்க, அந்த பாதை எனக்கு சொந்தம் கிடையாது. அந்த பாதையில இதே பெருமாத்துக்காரங்க தான் நீங்க இருக்க போறீங்க, நீங்க தான் வர போறீங்க, நீங்க தான் அலைய போறீங்க, நீங்க தான் போறீங்க. நானும் உங்களோட நூறுல வர நானும் ஒருத்தர் உங்களோட நான் வந்து அலைய போறேன்.
அது என் என் பேருக்கு ரிக்கார்டோ என் பேருக்கு இதோ நான் கேட்கல. அதில் அதில் ரோடு போட்டாலும் சரிதான், ரைட்டு போட்டாலும் சரிதான், நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. என் பிள்ளைகளும் அனுபவிக்கும், உங்கள் பிள்ளைகளும் அனுபவிக்கும், எல்லாரும் அனுபவிப்பீங்க. அதுக்கு என்ன என்னை போட்டு ரொம்ப பாடாப்படுத்தி இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, எல்லாருமே கேட்காங்க ஜிபி முத்து வந்து ஒரு பப்ளிசிட்டி, அதனால அவர் நீதி கிடைச்சிருக்கு. நான் தவறு தவறு தவறு. எல்லாருமே சிந்திச்சு பாருங்க, உங்கள் மூளையை சிந்திச்சு பாருங்க. இது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாரும் ரொம்ப பேச முடியாது, இங்கே நெஞ்சு வந்து அடைக்க ஆரம்பிச்சிட்டு, நெஞ்சு அடைச்சி ஏதாவது ஒன்று ஆயிட்டேன்னா ஆ வந்தான் பாரு போயிட்டான் பாரு மானுவா. சாவுங்கிறது சாவுங்கிறது இயற்கை. ஒரு சின்ன ஒரு வண்டியில் விழுந்துடுறா, இவன் செஞ்சாமல்ல அதான் விழுந்துட்டான், இவன் பண்ணாமல்ல அதான் விழுந்துட்டான். ஆனா முட்டா பயல முட்டா பயல முட்டா பயல அறிவிட்டா பயல, வண்டியில விழுறதும் ஒரு மனுஷனுக்கு சாவு விடுறதும் ஒரு மனுஷன் உயிர் போடுறதும் வந்து இயற்கைடா. அது ஆண்டவன் கொடுத்தது. ஆண்டவன் என்னை கூப்பிடுறாலும் அன்னைக்கு போய் தான் ஆகணும் எல்லாரும். நீனா இருந்தாலும் சரிதான், நானா இருந்தாலும் சரிதான். அதுல சில முட்டாத்தனமா முட்டா பயலோ பேசுறானுவோ. ஆ நான் அதை வந்து புரிஞ்சுக்கணும். நான் வந்து யாரையுமே நான் குத்தி பேசல. எங்கள் தெருவில் எங்கள் தெருவில் எல்லாரும் வந்து நின்னாங்க வாங்க. எங்கள் தெருவில் பாருங்க, முதல்ல வந்து வந்தாங்க, முதல்ல எல்லாருமே வந்தாங்க, தாசில்தார் கட்சியில் எல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வரல. அந்த இடத்த தின்னவன், அந்த இடத்த இது பண்ணவன், அவன் வீட்டில் அவங்க வீட்டில் உள்ள பொம்பளை ஆளு தான் வந்துச்சு, மற்ற யாருமே அதிகமாக வரல. நான் ஒரே ஆட்ட சொன்னேன், ஒரு ஊர்காட்ட ஒரு கூப்பிட்டாங்க, வாங்க ஜிபி முத்து ஒலிகேன்னு போட்டிங்களா, ஜிபி முத்து ஒலிகங்க, ஜிபி முத்து ஒலிக, நானும் ஜிபி முத்து ஒலிகங்க, நானும் ஜிபி முத்து ஒலிக. நீ எனக்கு அதில் வந்து எங்கள் ஊர் முன்ன பெரிய இந்த ஒரு போர்டு வை, என்ன போர்டு, ஜிபி முத்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு போர்டை வை, நீ போர்டை வை, நான் தேங்காய் பழம் வந்து உடைக்கேன், அதுக்கு ஆரத்தை மாலையை போடுறேன், அதுக்கு மாலையை போட்டு தேங்காய் பழம் உடைச்சி அதை பொங்கல் வச்சு கும்பிட்டு அந்த பொங்கலை நானும் திங்க, என் பிள்ளைகளும் திங்கும், என் குடும்பமும் திங்கும், நீனும் தின்னுவா. நீங்கள் என்ன தே கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டான்னா ஜிபி முத்து ஒலிக என்னன்னா எனக்கு என்ன, எனக்கு நியாயம்தான் வேணும், எனக்கு என் பாதை வேணும், பஞ்சாயத்து பாதை வேணும். சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இந்த பேரூராட்சி இதுக்கு மேலேயும் நீ கண்மூடித்தனமா இருக்காம எனக்கு வந்து எல்லா தெரு இந்த தெருவில் எல்லா தெருவுலையும் நீங்கள் ஆட்களை விடுங்க, எல்லா தெருவுலையும் ஆட்களை விட்டு யார் யார் ஆக்கிரமிப்பு பண்ணுறா, யார் யார் என்ன பண்ணுறான்னு சொல்லி கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. அது போக வந்து பேரூராட்சியில் வந்து எல்லா ஆஃபீஸ்லையும் சொல்லுங்க, பேரூராட்சின்னு இல்லை எல்லா ஆஃபீஸ்லேயும் வந்து ஒரு ரொம்ப நாள் ஆஃபீஸராக இருந்த உடனே அந்த ஊருக்காரங்க அவங்களும் சேர்த்த உடனே அவங்களுக்கு அவங்க ரொம்ப ஐக்கியமாயிடுறாங்க. ஆகி அவங்க என்ன சொன்னாலும் கேட்காங்க. நம்ம போன போட்டு நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. நான் இந்த தசரா படியை முன்னாடி போனாங்க, நான் மனு கொடுத்து ஆறு மாதம் ஆகுது, ஆறு மாதமும் அஞ்சு மாதமும் அந்த டேட்டை பார்த்து சொல்கிறேன், ஆகுது, இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. எனக்கு தாசில்தார் ஐயாட்ட போகுது நடவடிக்கை எடுத்து வந்திருக்கு.
ஆ இன்னும் செய்யல. ஃபோன் போட்டு அப்படி இப்படிங்காங்க. பேரூராட்சியில் எந்த இதுதான் முதலமைச்சரே அஞ்சு வருஷத்துல மாற்றிடுறாங்க. அது அதே மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்டோ எது இருந்தாலும் சரிதான், எல்லாமே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துலேயே மாற்றினா தான் அவங்களுக்கு நல்லது. இதே இது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களுக்கும் நாளைக்கு பிரச்சனை தான். உங்களுக்கும் பாருங்கள், நீ ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் உங்களையும் உங்கள் மாதிரியே அடைக்கிறோம். நீங்களும் எத்தனை எத்தனை அதிகாரிகள், எத்தனை இதுகள், எத்தனை பேர் அவங்க இடத்தையும் அடைச்சிட்டாங்கன்னு சொல்லி எத்தனை கோர்ட்டு கேஸுன்னு அலையுதாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த பாம்பர மக்களுக்கு மட்டும் நம்மளுடைய ஆட்கள் மட்டும் பிரச்சனை கிடையாது, அதிகாரியாக இருந்த அவங்களுக்கும் பிரச்சனை தான். அவங்க இடத்தையும் அடைக்காங்க, அவங்க இடத்தையும் இது பண்ணுறாங்க, அவங்க இடத்தையும் இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எத்தனை கமாண்டை பாருங்க, இந்த கமாண்டை பாருங்க, ஃபுல்லாக கமாண்டில் எங்கள் ஊரு கீழே தெரு போயிட்டு, எங்கள் ஊரில் வடக்கு தெரு போயிட்டு, தெற்கு தெரு போயிட்டு, மேலே தெரு போயிட்டுங்காங்க. எல்லாத்துக்குமே இது வந்து தக்க நடவடிக்கை எடுத்து இந்த இந்த கவர்மெண்ட்டும் இந்த அதிகாரிகளும் எல்லாருமே சேர்ந்து எல்லாத்துக்கும் நீதி கிடைச்ச மாதிரி எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும். நீங்கள் ஒரு ஒரு நடவடிக்கை எடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வீடியோவில் நான் சொல்லுவேன், வீடியோ சொல்லிட்டு தான் இருப்பேன்னா நான் கண்டிப்பாக நான் நான் தான் சொல்லுவேன், நீ சொல்லுவேன். இதில் வந்து என்னை தப்பாக நினச்சி கமாண்டு போட்டாங்க தான், என்னை ஏசி கமாண்டு போட்டாங்க, என்னை அப்படி கமாண்டு போட்டாங்கன்னா நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன், எதுக்குமே அசர மாட்டேன். நான் வந்து என் உயிர் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என் உயிர் போனாலும் போனேன்னு சொல்லியிருக்கேன், இப்படி தான் பண்ணியிருக்கேன், நீ அடுத்த ஸ்டெப்பு எடுன்னு சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட நான். ஆமாம், அதனால் வந்து எல்லாருமே அதிகார எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு நீதி கிடைச்ச மாதிரி எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும். எனக்கு இன்னும் என்னுடைய கீழே தெருவை இன்னும் நீங்கள் வந்து மீட்டு தரணும். நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.